வணக்கம், welcome to Option Emperor. So இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் பார்த்துடலாங்க. இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி காலையில் ப்ரீ மார்க்கெட்டில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பிஇ சைடு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஇ சைடில் க்ளோஸ் எபவ் இருந்தாங்க. க்ளோஸ் எபவ் இருக்கும்போது இது க்ளோஸ் பிலோ போயிட்டாங்க அதே டைமில் கால் கால் ஆப்ஷன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட் கிடச்சிருக்குங்க இங்கே? ஐம்பது பாயிண்ட் இந்த இடத்துல காலையில் ஒரு ப பதினோரு மணிக்கு. திருப்பியும் உங்களுக்கு ஒரு மணிக்கு அதே ஐம்பது பாயிண்ட் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி டோட்டலாக ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நம்ம இதை ஃபாலோ பண்ணி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரேட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க புரிதலுக்காக சொல்கிறேங்க. ஸோ ட்ரேட் எடுக்கிறதும் எடுக்காததும் அவங்கவுங்களோட விருப்பம் உட்பட்டதுங்க. ஸோ ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆப்ஷன் நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஆப்ஷன் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி நிறையா லாட்டை எடுத்து கேபிட்டலில் லூஸ் பண்ணாதீங்க, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்போவுமே நம்ம க்ளோஸ் எபவ் தாங்க நம்மளோட ரூல்ஸு. க்ளோஸ் எபவ் இருந்ததுன்னா மினிமம் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் போங்க, இல்லை ப்ரீவியஸ் டே ஹைக் போங்க. ஸோ இன் அந்த லாஜிக் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக ஒர்க் ஆகிருக்கு. ப்ரீவியஸ் டே க்ளோஸ் பார்த்தீங்கன்னா sixty point nine. So target previous டேவோட high பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன். ஸோ அந்த டார்கெட் அடிச்சிட்டானுங்களா? ஸோ நீங்கள் வந்து எப்போ ட்ரேட்லேருந்து எக்ஸிட் பண்ணணும் அப்படிங்கிறது கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. நீங்கள் கிளியராக ஸ்டாப் லாஸ் இதுக்கு கீழே ஒரு பத்து பாயிண்ட் போட்டிங்கன்னா போதும். பத்து பாயிண்ட் போட்டிங்கன்னா இந்த டார்கெட் கட்டாயமாக அச்சீவ் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக நான் பேக் டெஸ்ட் பண்ணி கிளியராக ஃபாலோ பண்ணுற விஷயங்க. ஸோ நீங்களும் பேக் டெஸ்ட் பண்ணுங்கள், அதை தான் நானும் அட்வைஸ். ஸோ இந்த வீடியோவை திருப்பி ஒருக்கா பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட பழைய சார்ட்டெல்லாம் போய் ஒரு தாட்டி பேக் டெஸ்ட் பண்ணுங்கள், இப்படி தான் நடந்திருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நீங்கள் நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், this is how it works, சரிங்களா? ஸோ நாளையிலேருந்து புது எக்ஸ்பெரி. ஸோ அதுங்காட்டி இன்னும் ஒரு சின்ன டீட்டெ டீட்டெயில் மட்டும் பார்த்துடலாங்க. ஸோ புது எக்ஸ்பெரியில் மார்க்கெட்டு நேற்றுலேருந்து கீழே தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அப்போது டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தாங்க. ஏன்னா புது எக்ஸ்பிரியில் புது செல்லர்ஸ் வந்திருப்பாங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா கன்சாலிடேஷன் வந்து நம்மளுக்கு ஒரு almost one and half days நேரத்தில் நம்மளுக்கு கன்சாலிடேஷன் நடந்திருக்குது. அதுங்காட்டி இந்த இடம் ஸ்ட்ராங்கான ஜோனுங்க twenty six one twenty five. So அதனால தான் இன்றைக்கி இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனால் அது ஒரு மெயின் ரீசன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன் ஃபிஃப்டியில் இன்றைக்கி ஜீரோ டு ஹீரோ ஒரு five point five option pre ப்ரீமியம்லேருந்து ஒரு முப்பத்தி நாலு வரைக்கும் போச்சுங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக எடுத்துருக்கலாம். ஸோ வீக்கோட புது எக்ஸ்பீரியும் போது நம்மளோட சப்போர்ட் லெவல்ஸ் என்னென்னு பார்ப்போங்க, எது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஜோனுன்னு பார்ப்போம். ஸோ டிமாண்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. சப்போஸ் இந்த டிமாண்ட் ஜோனை பிரேக் பண்ணினாங்க அப்படின்னா நைன் ஃபிஃப்டி வரைக்கும் வர சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் ஈஸியாக போகுங்க. ஸோ ப்ரீமியம் பேஸ்ட் நாளைக்கு எப்படி ட்ரேட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது நான் மார்னிங் வீடியோவில் சொல்கிறேங்க. Thank you. நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.